முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மதிப்புக்குரிய நறுமை சகோதர சகோதரிகளே, கடைசி வகுப்பில மன்னரை வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற இன்ப துன்பங்களை பற்றியும் அதை மறுப்பவர்களுக்கு இஸ்லாம் சொல்கிற பதில்கள் என்ன என்பதையும் நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில ஈமான் கொள்ள வேண்டிய 6 அம்சங்களில் இறுதியாக கருதப்படுகின்ற கலா கதிர் என்று சொல்கிற விதியை ஈமான் கொள்வது தொடர்பாக நாம் சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த விதியை ஈமான் கொள்வது என்பது அல்லாஹ்தான் படைப்பினங்கள் அனைத்திற்கும் எஜமான், அதிபதி என்றும், நன்மை தீமை இன்ப துன்பங்கள் அனைத்தும் அல்லாஹுவின் நாட்டப்படியே நிகழுகின்றன என்றும் ஈமான் கொள்வதை குறிக்கின்றது. அல்லாஹுதான் நேர்வழியையும் வழிகட்டையும் நல்லவற்றையும் தீயவற்றையும் உண்டு பண்ணுகிறான். ஒரு மனிதனுடைய வாழ்வு மரணம் போன்ற அனைத்தும் அல்லாஹுடைய கையிலேயே அவனுடைய நாட்டத்தின் பிரகாரமே இடம்பெறுகிறது என்று நாம் நம்ப வேண்டும். இந்த கதிர் என்று சொன்னால் அல்லாஹுவின் அறிவும் ஞானமும் முந்திக் கொண்ட பிரகாரம் திட்டமிடப்பட்டவைகளாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடக்கின்ற சிறியது பெரியது என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைத்தும் அல்லாஹு தாலா ஏற்கனவே தீர்மானித்து விட்ட, அல்லாஹ் வானம் பூமிகளை படைப்பதற்கு முன்னால் ஒவ்வொரு மனிதனை பற்றியும் அவன் தீர்மானித்து பாதுகாக்கப்பட்ட அந்த பலகையில் எழுதி வைத்ததின் பிரகாரம் இடம்பெறுகிறது என்று நாம் ஒவ்வொருவரும் சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கதிரை ஈமான் கொள்ளுதல் என்று சொல்கிற போது அது 4 அம்சங்களை உள்ளடக்கி இருப்பதை பார்க்கிறோம். அதில் முதலாவது, சிறிய பெரிய விடயங்கள் அனைத்தையும் பொதுவாகவும் விவரமாகவும் அல்லாஹ் நன்கறிகிறான் என ஈமான் கொள்ள வேண்டும். அவன் சார்ந்ததும் அவனது அடியார்கள் சார்ந்ததுமான அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் நன்கறிகிறான். எனவே சிறியது பெரியது என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைத்தையும் அல்லாஹு தாலா விவரமாக அறிந்தவனாக இருக்கிறான் என்று நாம் முதலில் நம்ப வேண்டும். இரண்டாவது, அவற்றை அல்லாஹ் தீர்மானித்த அனைத்து விடயங்களையும் பாதுகாக்கப்பட்ட பலகையின் மீது அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். இந்த இரண்டு அம்சங்களையும் பின்வரக்கூடிய அல் குர்ஆனுடைய வசனம் மிக தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். அதாவது அல்லாஹ் சொல்கிறான், அலம் தஅலம் அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த். நபியே, வானத்திலும் பூமியிலும் இருப்பவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீங்கள் அறியவில்லையா? இன்ன ذلك ஃபீ கிதாப். நிச்சயமாக இது லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்று சொல்கிற அந்த புத்தகத்தில் பதியப்பட்டிருக்கிறது. இன்ன ذلك அலல்லாஹி யசீர். நிச்சயமாக இது அல்லாஹுக்கு மிக இலகுவான சுலோபமான ஒரு காரியமாக இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறார். எனவே சிறியது பெரியது என்ற அனைத்தையும் அல்லாஹு தஆலா வானம் பூமியில் உள்ள அனைத்து விவகாரங்களையும் அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அதை அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அந்த ஏட்டிலே பதிவு செய்திருக்கிறான் என்று இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எடுத்துச் சொல்கிறான். அதே போன்று மூன்றாவது விடயத்தை பொறுத்தவரையில் அனைத்து செயல்களும் அல்லாஹுவின் நாட்டப்படியே நடைபெறுகின்றன என ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சார்ந்த விடயமாக இருந்தாலும் அவனது படைப்பினங்கள் சார்ந்ததுமான அனைத்தையும் அவனது நாட்டப்படியே, அனைத்தும் அவனது நாட்டப்படியே நடைபெறுகின்றன என்று நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய செயல்களை பற்றி கூறுகிற போது வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், உம்முடைய இறைவன் தான் நாடியதை படைக்கிறான். அதே போன்று தான் நாடியவர்களை தன்னுடைய தூதர்களாக இறைவன் தெரிவு செய்கிறான் என்று தன்னுடைய தன் சார்ந்த செயல்களை பற்றி சொல்கிற போது இறைவன் இவ்வாறு சொல்கிறான். அதே போன்று அவனது படைப்பினங்கள் சார்ந்த செய்திகளை பற்றி சொல்கிற போது அல்லாஹ் சொல்கிறான், வலவ் ஷா அல்லாஹு லஸல்லத்தஹும் அலைக்கும் ஃபலகாதலூக்கும். அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களை உங்கள் மீது சாட்டி இருப்பான், அப்போது உங்களை எதிர்த்து அவர்கள் போர் செய்திருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்வதை பார்க்கிறோம். நான்காவதாக அனைத்து பொருட்களும் அவற்றின் யதார்த்தம், பண்பு, அசைவுகள் உட்பட எல்லாமே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டுள்ளன என நாம் நம்ப வேண்டும். இதை பற்றி இறைவன் சொல்கிற போது அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, அல்லாஹ் யாவற்றையும் அனைத்தையும் படைத்தவனாக இருக்கிறான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல், அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் பொறுப்பாளனுமாக இருக்கிறான். வஹலக குல்ல ஷைஇன் ஃபகத்தரஹு தக்தீரா, அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அதன் அளவுப்படி அமைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா ஒவ்வொரு படைப்புகளை பற்றியும் அதனுடைய அளவீடுகள் என்ன என்பதை பற்றியும் மிக தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹு தஆலா பின்வருமாறு கூறுகிறான். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன், உங்களையும் நீங்கள் செய்கின்றவற்றையும் அல்லாஹுவே படைத்தான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக இறைவன் அல் குர்ஆனில் இவ்வாறு சொல்கிறான். மேலே நாம் எடுத்து கூறிய இந்த கலாகதிர் தொடர்பான இந்த விவகாரத்திலிருந்து ஒரு அடியானுக்கு அவனது செயல்களை நிர்ணயிக்கும் ஆற்றலோ அல்லது அதனை செய்வதற்கான ஆற்றலோ இல்லை என்று நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் அல் குர்ஆனும் சுன்னாவும் நடைமுறைக்கும் மனிதனுடைய நடைமுறை சாத்தியமான யதார்த்தபூர்வமான அந்த நடைமுறையும் மனிதனுக்கென்று ஆற்றல், விருப்பம், மனிதனுக்கென்று வெறுப்பு, அதாவது வெறுப்பு விருப்புகள் இருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் இது தொடர்பாக என்ன சொல்கிறது என்று பார்க்கிற போது, அதாவது நாட்டத்தை பற்றி, ஒவ்வொரு மனிதனுடைய நாட்டத்தை பற்றி சொல்கிற போது, ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, எவர் நாடுகிறாரோ எவர் விரும்புகிறாரோ அவர் தன் இரட்சகனிடம் மீளும் பாதையை எடுத்துக் கொள்வாராக என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி நாட்டம், விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹ் தஆலா இவ்வாறு சொல்கிறான். அதே போன்று மனிதனுடைய விருப்பத்தை பற்றி சொல்கிற போது ஃபஅது ஹர்ஸகும் அன்னா ஷி'தும், நீங்கள் உங்கள் விளை நிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள் என்று இறைவன் சொல்கிறான். எனவே நீங்கள் விரும்பியவாறு என்று சொல்கிற போது மனிதனுக்கென்று விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன என்பதை இந்த அல் குர்ஆனுடைய வசனம் எடுத்துச் சொல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இறைவன் சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ வஅதீஉ, இயன்ற அளவுக்கு அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவனின் கட்டளைகளுக்கு செவியும் சாயுங்கள், அவனுக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதன் அதனுடைய சக்திக்கு உட்பட்டவரை தவிர சிரமம் கொடுப்பது கிடையாது. அது சம்பாதித்துக் கொண்ட நன்மை அதற்கே நன்மையாக மாறுகிறது. அது சம்பாதித்த தீமையும் அதற்கே, அது சம்பாதித்து தனக்கு தானே சம்பாதித்துக் கொண்ட தீமையாக அது இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். எனவே மனிதனுக்கு விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன என்பதை இந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று நடைமுறை சாத்தியமான ஒரு காரியமா என்று நாம் பார்க்கிற போது ஒவ்வொரு செயலிலும் நாட்டமும் அதற்கான ஆற்றலும் இருப்பதை ஒவ்வொரு மனிதனும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இதை கொண்டு ஒரு செயலை செய்யவோ அல்லது செய்யாது விடவோ ஒரு மனிதனால் முடியுமாக இருக்கிறது. அவனது நாட்டத்திற்கு உதாரணமாக நாம் சொல்கிற போது அவனுடைய யதார்த்தபூர்வமான நாளாந்த செயற்பாடுகளை நாம் கூறலாம். அவனுடைய நாட்டத்திற்கு, அதாவது அவனுடைய நாட்டம் இல்லாமல் இடம்பெறுகின்ற காரியங்களுக்கு உதாரணமாக நாம் சொல்கிற போது அவனுடைய உடம்பில் ஏற்படுகின்ற நடுக்கத்தை குறிப்பிடலாம். ஒரு அடியானுடைய நாட்டமும் அதை செயல்பட செய்யும் ஆற்றலும் அல்லாஹுவின் நாட்டத்தாலும் சக்தியாலும் தான் இடம்பெறுகின்றன என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு தனி விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன. ஒரு மனிதன் ஒன்றை நாடி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று ஒரு மனிதன் தன்னால் தன்னுடைய நாட்டம் இல்லாமல் அவனுடைய உடம்பில் இயல்பாக ஏற்படக்கூடிய சில அசைவுகள், சில காரியங்கள் இருக்கின்றன. இவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய சக்தி இல்லாமல் இடம்பெற மாட்டாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தான் மனித நாட்டத்தையும் ஆற்றலையும் படைத்ததுடன் அனைத்து அடியார்களையும் அவர்களது செயற்பாடுகளையும் அவனே படைத்திருக்கிறான். இதை பற்றி இறைவன் சொல்கிற போது லிமன் ஷாஅ மின்கும் ஐ யஸ்தகீம். உங்களில் நேர்வழியில் நிலைத்திருக்க நாடுகிறவர்களுக்கு இது ஒரு அறிவுரையாகும். இன்னும் வமா தஷாஉன இல்லா ஐயஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி நீங்கள் நல்லறிவு பெற மாட்டீர்கள், நாடமாட்டீர்கள் என்று இறைவன் சொல்கிறான். எனவே நீங்கள் நாடுகிறீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உங்களால் எதையும் நாட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் அனைத்தும் அல்லாஹ்வின் அதிகாரத்தின் கீழ் இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. அவனது அறிவும் நாட்டமும் படைப்பும் இன்றி எது ஒன்றும் எந்த ஒரு பொருளும் இயங்காது, எந்த ஒரு காரியமும் நடைபெறாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் மேலே எடுத்து கூறிய இந்த கதிர் பற்றிய இந்த கூற்றுக்களிலிருந்து ஒருவனுக்கு, அதாவது ஒரு மனிதனுக்கு கடமையாக்கப்பட்டவற்றை விடுவதற்கோ அல்லது தடுக்கப்பட்டவற்றை செய்வதற்கோ இந்த கதிர் ஆதாரமாக அமைந்துவிடக் கூடாது. அதாவது ஒரு மனிதன் நன்மை செய்கிறான் என்றால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்றும், ஒரு மனிதன் பாவியாக தீமை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்றால் அதுவும் அல்லாஹ்வுடைய விதி நாட்டம் என்று நாம் அதற்கு ஆதாரமாக சொல்லிவிடக் கூடாது. இவ்வாறு நாம் கதிரை ஆதாரமாக எடுத்துக் கொள்வது என்பது பிழையான ஒரு தவறான சிந்தனை என்பதை பின்வரக்கூடிய அல் குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். முதலாவதாக சயகூலு லதீன அஷ்ரகு, அதாவது இணை வைப்பாளர்கள் அவர்கள் கூறுவார்கள், லவ் அஷா அல்லாஹு மா அஷ்ரக்னா வலா ஆபாஉனா, அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நாடியிருந்தால் நாங்களோ எங்களுடைய மூதாதையர்களோ இணை வைத்திருக்க மாட்டோம். வலா ஹர்ரம்னா மின் ஷை, அதே போன்று நாங்கள் எந்த ஒன்றையும் ஹராமாக்கி இருக்க மாட்டோம். வலா ஹர்ரம்னா மின் ஷை, எந்த ஒன்றையும் நாம் ஹராமாக்கி இருக்க மாட்டோம். கதாலிக கஸபல்லதீன மின் கப்ரிஹிம், இவ்வாறுதான் முன்னிருந்தவர்களும் நம்முடைய வேதனையை சுவைக்கும் வரையில் இவ்வாறே தூதர்களை பொய்யாக்கி கொண்டிருந்தனர். ஹத்தா லாகு பஅஸனா குல் ஹல் இன்தகும் மின் இல்மின் ஃபதுக்ரிஜூஹு லனா, ஆகவே நீங்கள் உங்கள் கூற்றுக்கு உங்களிடம் ஏதும் ஆதாரம் இருக்கிறதா, ஆதாரம் உண்டா, அவ்வாறு இருந்தால் அதனை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுங்கள் என்று இறைவன் கேட்கிறான். இன் தத்தபிஊன இல்லா ظن வ இன் அன்தும் இல்லா தஹ்ருசூன், உங்களது அர்த்தமற்ற வீணான எண்ணத்தை அல்லாது வேறு எதையும் நீங்கள் பின்பற்றவில்லை. இன்னும் நீங்கள் அனுமானம் கொள்கின்ற ஒரு சாராராகவே இருக்கிறீர்களே தவிர வேறு கிடையாது என்று அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்கிறான். எனவே உங்களுடைய வெறும் கற்பனையின் அடிப்படையிலேயே அதையே பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் அல்லாமல் உங்களிடத்தில் வேறு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ் பகுத்தறிவை தந்திருக்கிறான், மனிதனுக்கு சிந்தித்து செயலாற்றுகிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான். எனவே ஒரு மனிதன் செய்கிற தவறை அல்லாஹ்வுடைய விதியை கொண்டு சரி காணுவது என்பது ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடையாது. அது மனிதன் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தவறான ஒரு சிந்தனை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விதியை கொண்டு அவர்களுக்கு ஆதாரம் காட்ட முடியுமாயின் அல்லாஹ் அவர்களை இணை வைப்பின் மூலமாக தண்டித்திருக்க மாட்டான். மறைவான அறிவை காரணம் காட்டி அவர்கள் அவனை நிராகரித்தார்கள். மறைவான அறிவை காரணம் காட்டி அவர்கள் அவனை நிராகரித்தார்கள். எனவே விதியை கொண்டு நாம் செய்கிற காரியங்களில் சரியானது அல்லது நாம் தவறாக ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று விதியை ஆதாரமாக வைத்து நாம் குற்றவாளிகள் கிடையாது என்று சொல்ல முற்படுவது என்பது இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு தவறான சிந்தனை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், ருசுலம் முபஷ்ஷிரீன வ முன்திரீன லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅத ருசுல். அல்லாஹ்வின் மீது மனிதர்களுக்கு சாதகமாக யாதொரு ஆதாரமும் இல்லாதிருப்பதற்காக வேண்டி இத்தூதர்களுக்கு பின்னரும் தூதர்கள் பலரை சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுகின்றவர்களாகவும் நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கின்றவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். மேலும் வகான அல்லாஹு அசீசன் ஹக்கீமா, அல்லாஹ் யாவரையும் மிகைத்தோனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். விதி ஓர் ஆதாரமாக இருப்பின் அல்லாஹ் தன் தூதர்களை அனுப்பி கொண்டே இருப்பான். ஏனெனில் அவர்களது வருகைக்கு பின்னரும் அல்லாஹ்வின் ஆற்றலுடன் பாவங்கள் நிகழவே செய்கின்றன. எனவே விதியை கொண்டு நாம் ஆதாரமாக எடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா தன்னுடைய தூதர்களை அனுப்பி கொண்டே இருப்பான். எனவே மக்களுக்கு நேர் வழிகாட்டுகிற தூதர்களை அல்லாஹு தாலா அனுப்பியதன் நோக்கம் மனிதன் எது தவறு எது சத்தியமானது என்பதை தன்னுடைய பகுத்தறிவின் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடிவிட்டான் என்பதற்காக வேண்டி நான் ஒரு பாவியாக தவறுகள் செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டு அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று நாம் ஆதாரமாக அதை எடுத்து வைக்க கூடாது. எனவே நமக்கு பகுத்தறிவு தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எது சத்தியம் எது தவறு என்பதை பிரித்து பார்க்கிற ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எனவே இந்த கலா கத்ருடைய விடயத்திலே நாம் இஸ்லாம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் நம்முடைய சிந்தனைகளை நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த கலா கதிரின் மூலமாக அதை தவறான முறையிலே அதற்கு தவறான வியாக்கியானங்களை சொல்ல முற்பட்டவர்கள் இன்று இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதற்கான ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இந்த கலா கதிரை ஈமான் கொள்வதன் மூலமாக ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுகிற மாற்றங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெளிவாக புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.